வணக்கம், நான் ஷாலினி, ஏஞ்சல் டீச்சர். நம்ம லைஃப்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வெல்த் என்னன்னா அது நமக்கு மணி இல்லையா? அந்த மணியை வந்து நம்ம ஏர்ன் பண்றதுக்கு நம்ம எவ்வளவோ எஃபோர்ட் போடுறோம் இல்லை, பட் அந்த எஃபோர்ட்டுக்கு எல்லாம் பலன் கிடைக்குதா அப்படின்னா பல நேரங்களில் கிடைக்கிறது இல்லை. ஏதோ ரொம்ப ரேரா ஓகே அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு கிடைக்கும் இல்லை. இப்போ அந்த மணி வந்து நம்ம கிட்ட ஃப்ளோ ப்ராப்பராக இருக்கிறதுக்கு உங்களுடைய எனர்ஜி சிஸ்டத்தை எப்படி நான் கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சிம்பிள் மூலமாக நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த சிம்பிளை நீங்கள் எவ்ரிடே நீங்கள் வந்து ஒரு 5 மினிட்ஸ் டு ஒரு 5 நிமிஷம் தான் போதும். அந்த 5 மினிட்ஸ் நீங்கள் அந்த சிம்பிளை நினச்சி மெடிடேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மணி வர்றதுக்கான டோர்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். Because நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்தால் கண்டிப்பாக மணி ஃப்ளோ இருக்கும். ஆப்பர்ச்சுனிட்டிஸே வரல அப்படின்னா மணி ஃப்ளோ கண்டிப்பாக இருக்காது. வேலை தேடி வேலை தேடி வேலையே கிடைக்காம இருந்ததுன்னா நோ மணி ஃப்ளோ. ஆனால் வேலை தேட ஆரம்பித்த உடனேயே ஒரு நல்ல கம்பெனியிலிருந்து ஒரு நல்ல போஸ்டிங்கில் உங்களுக்கு ஜாப் கிடைச்சிது அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை தீர்ந்தது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த விஷயத்த சொன்னேன். ஸோ உங்களுக்கு இந்த மணி ஃப்ளோ வந்து கிரியேட் ஆகிறதுக்கான சிம்பிள் என்ன அப்படின்னா pentacle symbol. So இந்த pentacle symbol அப்படிங்கிறது சைக்கோ சிம்பாலஜியில் ரொம்ப முக்கியமான சிம்பிள் அது pentacle அப்படின்னு சொல்றது. Because இந்த pentacle அப்படின்னாலே யூனிவர்ஸ் வந்து அந்த பென்டக்கல்ல வந்து உங்களுக்கு ஸ்டார் ஷேப்ல இருக்கக்கூடிய எனர்ஜிஸை எனமேட் பண்ணி கொடுக்கும் நமக்கு. ஸோ அந்த எனர்ஜி நம்மளுடைய ஆரால கம்ப்ளீட்டாக பெனிட்ரேட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த வெல்த்தை அட்ராக்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக, சரிங்களா? அட்ராக்ட் பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய கான்ஷியஸ் லெவல்ல இருந்து என்ன வைப்ரேஷன் வெளியில போகுதோ, பிரெயின் வைப்ரேஷன் என்ன வெளியே போகுதோ அதுதான் நமக்கு பூமராங் மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகி வரும். ஸோ நீங்கள் பென்டக்கிளை பார்க்க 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 என்ன ஆகும்னா 1 வீக்லேயே வித்தியாசம் தெரியும் கண்டிப்பாக. இந்த pentacle symbol வந்து உங்களுக்கு அந்த ஸ்க்ரீனில் காமிச்சிருப்பாங்க. பட் அந்த pentacle சிம்பிளை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா தாராளமாக ஒரு பிரிண்ட் போடலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கூகுள்லேயே நிறைய பென்டக்கிள்ஸோட பிக்சர்ஸ் வந்து கூகுளில் நல்லா சூப்பர் சூப்பரான பிக்சர் எல்லாம் அவைலபிள் இருக்குது. அது கூட நீங்கள் எடுத்து என்ன செய்யலாம்னா யூஸ் பண்ணலாம். இன்னொன்று, நீங்கள் ரேக்கி படிச்சிருக்கீங்க அப்படின்னா ரேக்கியோ ஏஞ்சல்ஸோ கற்றுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த pentacle சிம்பிளை யூஸ் பண்ணும்போது நார்மலாக யூஸ் பண்ணுற பர்சன்ஸை விட ஒரு 50 டைம்ஸ் அதிகமாக உங்களுக்கு அது வேலை செய்யும்.
கண்டிப்பாக அது வேலை செய்யும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நீங்கள் யூனிவர்ஸோட சேனலில் நிறைய ஓப்பனாக இருப்பீங்க, அந்த எனர்ஜியோட கனெக்டடாக இருப்பீங்க. ஏஞ்சல்ஸ் படித்தவங்களுக்கு ரொம்பவுமே வேலை செய்யும் சொல்லப்போனால். அதனால நீங்கள் இந்த சிம்பிளை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து மணிக்கான டோர்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகும். ஸோ நம்மளுடைய ஏஞ்சல் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய angel reading and tarot reading இது எல்லாமே வந்து நம்ம ஏஞ்சல் கிளாஸ்லேயே வரும். ஏன்னா டேரட் கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பென்டக்கல்ஸ் வரும். ஸோ அந்த பென்டக்கல்ஸ் வந்து உங்களுடைய ப்ரிடிக்ஷனாக இருக்கும். ஆனால் இப்போ நான் கொடுக்குற இந்த பென்டக்கல் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வெல்த்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். பட் வந்து ஒரே ஒரு பென்டக்கல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கூகுளில் அவைலபிள் இருக்குது. அந்த பிக்சரை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா எடுத்து எந்த பென்டக்கல் வச்சாலும் ஓகே தான், பட் வந்து சிங்கிள் பென்டக்கல் இருக்கிற மாதிரி எடுத்து வைங்க. ஏன்னா உங்க மைண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்றதுக்கு ஒரு பென்டக்கல் இருந்தா ஈஸியா ஃபோக்கஸ் பண்ணும். ஆனா இதே 4-5 பென்டக்கல்ஸ் இருக்கிற மாதிரி பிக்சர் எடுத்தீங்க அப்படின்னா எதை பார்க்கறதுன்னு உங்க மைண்டே கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஒன்று மட்டும் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சு அதை வந்து நீங்க டெய்லியும் பாருங்க, மெடிடேட் பண்ணுங்க. Because அந்த எனர்ஜி உங்ககிட்ட கனெக்ட் ஆகும் இல்லையா? ஸோ கனெக்ட் ஆகும்போது கண்டிப்பா உங்களுக்கு லைஃப்ல ஒரு புது வழிகள் வந்து திறக்கப்படும். சரிங்களா? Thank you.